இன்றைய jeeva appam. தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய jeeva appam வேத தியானத்தில் எங்களோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தம்முடைய பரிசுத்தத்தின் வல்லமினால் மூடுவாராக. இன்றைக்கு வேத தியானத்திற்கு நாம் எடுத்திருக்கிற வேத வசனம் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் முதல் வசனம். என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது. நாம ஒவ்வொரு நாளும் வேத வசனங்களை வாசிக்கும் போது அநேக வேத வசனங்கள் மூலமாக தேவன் நம்மளுக்கு போதிக்கிறார். நம்மை போதித்து சரியான பாதையிலே ஆண்டவர் நடத்துகிறார். இப்படி போதிக்கப்பட்ட வேத வசனங்களை, கர்த்தருடைய கட்டளைகளை நாம மறக்காம நம்முடைய இருதயத்தில் வைத்து காத்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு கட்டளை இங்கே பிறப்பிக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. நாம எத்தனை நேரம் Bible வாசித்து முடித்தாலும், எத்தனை அதிகாரங்கள் ஒரு நாளைக்கு 40-50 அதிகாரங்கள் வாசித்தாலும், எத்தனை வசனத்தை, மறுபடியும் சொல்றேன், எத்தனை தேவனுடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்துல வைத்து நாம பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் தேவனுடைய வார்த்தையை நம்ம இருதயத்தில் வைத்து நம்ம காக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இந்த பாவமான உலகத்துல இச்சைகளும் அசுத்தங்களும் நம்முடைய ஆத்மாவை கரைப்படுத்தும்படியான சூழ்நிலையில் இருக்கிற இந்த உலகத்துல நம்ம பரிசுத்தமா ஜீவிக்கணும் அப்படின்னா, தேவன் எதிர்பார்க்கிற அவர் பிரியப்படுகிற ஒரு கனியுள்ள ஒரு பரிசுத்தம் உள்ள வாழ்க்கை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா, ஆண்டுடைய வார்த்தை நம்ம இருதயத்துல நிச்சயமா இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா, பாவமான சூழ்நிலை வரும்போது நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த வேத வசனத்தை கொண்டுதான் ஜெயிக்க முடியும். இந்த வேத வசனங்கள் நம்ம இருதயத்துல இல்லை அப்படின்னா பாவத்தை நம்மளால ஜெயிக்க முடியாது. கர்த்தர் எதிர்பார்க்கிற, தேவன் எதிர்பார்க்கிற கனி உள்ள, தேவனை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு ஜீவிதம் நம்மளால் ஜீவிக்க முடியாது. யோவான் 15ஆம் அதிகாரத்திலையும் இப்படியாக ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது, என்னில் நிலைத்திருங்கள். இயேசு சொல்றார், என்னில் நிலைத்திருங்கள். இயேசுங்கிறது வார்த்தை. என்னில் நிலைத்திருங்கள், அந்த வார்த்தையில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நாம கனி உள்ள தேவன் விரும்புகிற ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நிச்சயமாகவே இயேசுவினுடைய வார்த்தையில, வேத வசனத்துல நம்ம நிலைத்திருக்கணும். வேத வசனம் நம்முடைய இருதயத்துல இருந்தாதான் கர்த்தர் அங்கீகரிக்காத பாவமான பிசாசின் தந்திரமான சூழ்நிலை வரும்போது அந்த வேத வசனத்தை கொண்டு அந்த எதிர்மறையான சூழ்நிலையில் நம்மால் ஜெயிக்க முடியும். இப்போ உதாரணமாக சில வசனங்களை நம்ம பார்க்கலாம்.
அவள் அழகை உன் இதயத்தில் இச்சியாதே என்று எழுதப்பட்டிருக்கிறது வேதத்துல. ஒரு இச்சையான சூழ்நிலை வரும்போது, வேற்றுப்பாளரை பார்க்கும்போது ஒரு இச்சையான பார்வை வரும்போது, இந்த வேத வசனம் நம்முடைய இருதயத்துல இருந்தாதான், அவள் அழகை உன் இதயத்தில் இச்சையாதேங்கிற வேத வசனம் நம் இருதயத்துல இருந்தாதான், அந்த இச்சையான சூழ்நிலை வரும்போது இந்த வசனம் நம்மளுக்கு நினைப்பூட்டும், அதை பார்க்காத. இப்படி அது நம்மளை நினைப்பூட்டும் போது, அந்த வசனம் நம்மளுக்கு உணர்த்தும் போது நிச்சயமாகவே அந்த பாவத்தை நம்மளால ஜெயிக்க முடியும். இதற்காக தான் வார்த்தையை உன் இருதயத்தை வைத்து காத்து கொள்ள வேண்டும், அவருடைய வார்த்தையில் நிலைத்திருந்து கனி கொடுக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு உதாரணம், மனுஷர் பேசுகிற வீணான வார்த்தைகளை குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று எழுதப்பட்ட இந்த வேத வசனம் நம்முடைய இருதயத்தில் இருக்கும் போதுதான் வீணான வார்த்தைகள் பேசும்படியான சூழ்நிலை வரும்போது அந்த வசனம் நமக்கு உணர்வை தரும். பேசாத, வீணான வார்த்தைகள் பேசினா நியாய தீர்ப்பு நாளில கணக்கு ஒப்புவிக்கணும் அப்படின்னு அந்த வார்த்தை நமக்கு நினைப்பூட்டும் போது நிச்சயமாகவே வீணான வார்த்தைகள் பேசுவதிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ளலாம். இன்னொரு ஒரு வேத வசனத்தை நான் சுட்டி காட்ட விரும்புறேன். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று எழுதப்பட்ட வேத வசனம் நம் இருதயத்தில் இருக்கும் போதுதான் காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கும்படியான சூழ்நிலை வரும்போது நிச்சயமாக இந்த வேத வசனம் நம்ம இருதயத்தில் இருக்கும்போது காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்காமல் பிரயோஜனப்படுத்திக் கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அந்த வேத வசனம் நம்மளை நடத்தி செல்லும். கனி கொடுக்கக்கூடிய தேவன் விரும்புகிற ஒரு பரிசுத்தம் உள்ள நேரத்துக்கு நேராக, சூழ்நிலைக்கு நேராக நடத்தி செல்லும். இன்னொரு வேத வசனத்தை சொல்ல விரும்புறேன். அவன் அவன் தன் தன் சுய கிரியை சோதித்து பார்க்க கடவன் என்று ஒரு வார்த்தை வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வேத வசனம், அவன் அவன் தன் தன் சுய கிரியை சோதித்து பார்க்க கடவன் என்று நான் வாசித்த போதிக்கப்பட்ட இந்த வேத வார்த்தை என் இருதயத்தில் இருக்கும்போது நான் என்னுடைய சுய கிரியைகளை சீர்தூக்கி பார்க்கும்படியாக, சோதித்து பார்க்கும்படியான ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படுகிறேன். இந்த வேத வசனம் என்னை அந்த ஒரு சோதனைக்குள்ளாக உட்படுத்தும். இதனாலதான் வேதம் சொல்லுது, நீ ஆண்டவரால் போதிக்கப்பட்ட வேத வசனங்களை நீ போதிக்கப்பட்டபடியே விட்டுறாத, அந்த வார்த்தையை ஒரு இருதயத்தில் வைத்து காத்துக்கொள். அப்படி காத்து கொள்ளும் போது நீ கனி கொடுக்கக்கூடிய ஒரு பாத்திரமாக மாறுற. அதுதான் வசனம் யோவான் 15 அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒரு என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். அதாவது இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையில் நாம் நிலைத்திருந்தால் நாம மிகுந்த கனிகளை கொடுப்போம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தை இல்லாமல், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையில நாம் நிலைத்திராமல் நம்மளால இந்த பூமியில எந்த ஒரு பாவத்தையும் ஜெயிக்க முடியாது. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நம்முடைய இருதயத்துல இல்லை அப்படின்னா எந்த ஒரு இச்சையான, கோபமான, எரிச்சலான, பிசாசின் தந்திரமான சூழ்நிலை வரும்போது தேவனுடைய வார்த்தை நம்ம இருதயத்தில் வைத்து காத்துக்கொள்ள தெரியல அப்படின்னா எதிர்மறையான சூழ்நிலையிலே வேத வசனத்தை கொண்டு ஜெயிக்க முடியாது. நிச்சயமாவே கனி கொடுக்காத ஒரு வாழ்க்கையை தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். ஆனா ஆண்டவர் நாளுக்கு எதிர்பார்க்க காரியம், என்னிலே நிலைத்திருங்கள், வேத வசனத்தை நிலைத்திருங்கள், அப்பொழுது மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் என்று எழுதப்பட்டபடினாலே தேவனுடைய வார்த்தை நம்ம வாசித்தது அப்படி விட்டு விடாதபடி சில வேத வசனங்களை, அநேக வேத வசனங்களை நம்ம இருதயத்தில் வைத்து காத்துக்கொள்ளணும். எதற்கு காத்துக்கொள்ளணும்? பாவமான சூழ்நிலை வரும்போது, சோதனையான சூழ்நிலை வரும்போது, நம்முடைய ஆத்மாவை கரைப்படுத்த முடியாத சூழ்நிலை வரும்போது அந்த வேத வசனத்தை கொண்டு அவைகளை ஜெயித்து கனி கொடுக்கக்கூடிய, பிதா விரும்பக்கூடிய ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை நம்மால வாழ முடியும். இந்த நாட்களில நம்ம எவ்வளவு வேத வசனங்களை வாசித்தோம், எத்தனை நேரம் Bible ஐ வாசி முடிச்சோம்ங்கிற பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு வாசிக்கப்பட்ட வேத வசனத்தை, எத்தனை வசனத்தை நம்முடைய இருதயத்துல பாதுகாத்து எதிர்மறையான சூழல் வரும்போது, பாவமான சூழல் வரும்போது, சோதனையான சூழல் வரும்போது அந்த வசனத்தை கொண்டு அவைகளை ஜெயிக்கிறோம் என்கிறதுலதான் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையின் ஜெயமே அடங்கியிருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட வேத வசனங்களை நாம் இருதயத்திலே பாதுகாத்து பிசாசுடைய தந்திரங்கள், உலகம், மாமிசம், பிசாசை ஜெயித்து தேவன் எதிர்பார்க்கிற கனி கொடுக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். God bless you. நான் எத்தனை தடவை வேதத்தை வாசித்து முடித்தேன் என்பதை காட்டிலும் எத்தனை பாவ சூழ்நிலைகளை வாசித்த வேத வசனங்களை கொண்டு ஜெயித்தேன் என்பதே தேவன் விரும்புகிற வேத வாசிப்பு.